திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு மைதான வளாகத்தில் உடற்கல்வித்துறையுடன் டவுன் லயன்ஸ் கிளப் மற்றும் திருவாரூர் மாவட்ட கூடைப்பந்து சங்கம் இணைந்து மாணவர்களுக்கான கோடைக்கால இலவச கூடைப்பந்து பயிற்சி முகாமை துவக்கி வைத்தனர். மாணவர்களை நல்வழிப்படுத்தும் விதமாக இந்த கோடைக்கால கூடைப்பந்து பயிற்சி முகாம் துவங்கப்பட்டுள்ளது. இதில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முகாமில் உடற்கல்வி ஆசிரியர்கள் விளையாட்டு பயிற்சி குறித்தும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்து மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைத்தனர். ஒரு மாத காலம் நடைபெறும் இந்த கூடைப்பந்து பயிற்சி முகாமில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து விளையாட்டு மைதானத்தில் மாணவர்களின் பயிற்சி விளையாட்டு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் கழக செயலாளர் முகமது ரஃபிக் வரவேற்புரையாற்றினார். உதவி தலைமை ஆசிரியர் பாலமுருகன் தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சிக்கு ட்ரீம்ஸ் கூடைப்பந்து கழக செயலாளர் ஜவஹர், ராய் ட்ரஸ்ட் இன்டர்நேஷனல் நிறுவன தலைவர் முனைவர் துரை ராயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருத்துறைப்பூண்டி டவுன் லைன் சங்க தலைவர் ஆசிரியர் சின்னத்துரை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ரோட்டரி சங்க தலைவர் மாணிக்கவாசகம், ரோட்டரி சங்க முன்னாள் மாவட்ட ஆளுநர் சிவக்குமார், ட்ரீம்ஸ் கூடைப்பந்து கழக தலைவர் சரவணன், துணைத் தலைவர் சம்பத் சவுந்தரராஜன், பாலசுப்ரமணியன், பயிற்சியாளர் தமிழரசன், செந்தில், சம்பத், நல்லதம்பி, முகவர் சரவணன், பாலாஜி, கலை ஆசிரியர் அன்புமணி, சாரணர் இயக்க மாவட்ட செயலாளர் சக்கரபாணி, மாடர்ன் மெட்ரிக் பள்ளி தாளாளர் முருகானந்தம், பல்கலைக்கழக முன்னாள் கூடைப்பந்து வீரர் ராஜா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இறுதியில் அனைவருக்கும் ட்ரீம்ஸ் கூடைப்பந்து கழக துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை நல் நூலகர் ஆசை தம்பி தொகுத்து வழங்கினார். இந்த இலவச பயிற்சி முகாமில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி பெற உள்ளனர். ட்ரீம்ஸ் கூடைப்பந்து கழகம் இந்த இலவச முகாமை ஏற்பாடு செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.